மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கூட்டு தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படிமா நாங்கள் கடந்து வரப்போகிறோம் அப்படின்றவங்க, ஏன்னா ஏழரை சனியில் இப்போ பாத சனியை வந்து கடந்து கொண்டிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறையமா லாஸ் நிறைய ஆயிடுச்சு, கூட்டு தொழில் பண்ணி ஆயிடுச்சு, இல்லை கூட்டு தொழிலில் இருக்க பிரச்சனையை நாங்கள் சரிந்து கொள்து கொள்ளுமா, இல்லை இதிலேருந்து வந்து நாங்கள் எப்படி வெளில வருவோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணணும். பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு முறை இயன்றால் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை வந்து வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து அவர் அவ்வளோ ஒரு மகத்துவமானவர், ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவர் ஒரு யாக வேள்வியிலிருந்து வந்தவர். அதனால் அவருக்கு வந்து எப்போவுமே வந்து நெருப்புக்கு நீருக்கு தான் நம்மளுடைய கர்ம வினையை வந்து தீர்க்கக்கூடிய வலிமை அதிகம். அதனால் நீங்கள் வந்து சனிக்கிழமையில போய் வந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை திங்கக்கிழமையும் போய் வழிபடலாம். திங்கக்கிழமை அன்று நம்ம திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வந்து வழிபடுவது, அந்த வியாழக்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய அந்த பதினொன்று டு பன்னெண்டு சந்திர ஓரையில் வந்து வழிபட்டு வரும்போது நேத்திர தரிசனம் அதுதான் அங்கே வந்து சிறப்பாக இருக்கும். அந்த வழிபட்டு வரும்பொழுது எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பேற்பட்ட கிரக தோஷமும் நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து பால் வெள்ளை நிற பொருட்களை தானம் அளிக்கலாம். அதாவது அன்னதானம் நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபுல் மீல்ஸாக சாம்பார் சாதம் எல்லாம் செய்யலாம். இல்லை காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம். எப்படியோ உங்களால் முடியுது. கோயில்களுக்கு காய்கறி வாங்கி கொடுப்பதோ, இல்லை இயலாதவர்களுக்கு ஏழைகளுக்கு வாங்கி கொடுப்பதோ, இல்லை மனநிலை சரியில்லாதவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும்பொழுதுலாம் அது ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுக்கு ப நன்மை கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு குருவும் வந்து ஆறில் உட்காந்துருப்பார். அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. ஒரு கூட்டு தொழிலாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும், ஏன்னா நல்ல நேரம், நல்ல பலன்களை அடையணும். இல்லை இன்னும் எங்களுக்கு வந்து அது ஒரு முழுமையாக நிவர்த்தி ஆகலை, கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை சந்தித்து கொண்டிருக்கோம், இல்லை கடந்து வந்த அந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்து அதுலேருந்து வெளில வரணும், இந்த கூட்டு தொழில் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு தரல, இல்லை கூட்டு தொழிலேருந்து நாங்கள் ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த பார்ட்னர்ஸுடைய ஒரு நல்ல இணக்கம். ஏன்னா பார்ட்னர்னாலே வந்து நம்மளை புரிந்து நடந்து கொள்பவர்கள். பார்ட்னர்னாலே அந்த இடத்துல ஒரு நம்மளுக்கு எதிர் ஏழாம் பாவமே நமக்கு பிரச்சனைக்குரிய பாவம் தான். நம்மளோட மாற்று கருத்து உள்ளவர்கள் தான் நம்மளுக்கு ஏழாம் பாவமாகவே வருவாங்க. அப்போ இந்த காலகட்டம் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், அபிவிருத்தி இதெல்லாம் வந்து நீங்கள் சிறப்பாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த எளிய வழிபாடை பின்பற்றி நீங்கள் வந்து பூர்ணமாக பெற்று வாழ்க்கையில் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கான வருடம் சொல்லியிருப்பேன். அப்போ மறுமலர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கு இது உதவி புரியும்.